அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். சுக்கிரனால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான அந்த செவ்வாய் பகவான் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல உச்சமடைஞ்சு உட்கார்ந்திருக்கார். சுக தாயார் ஸ்தானாதிபதியும் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் உச்சமடைஞ்ச செவ்வாயோட சேர்க்கை பெற்று விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உச்சமடைந்திருக்கிறது விசேஷம்தான். தொழில் ஸ்தானாதிபதியும் முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கிறது விசேஷமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தாலும் இது விரயமோட்ச ஸ்தானம் பனிரெண்டாம் பாவகம் மறைவு ஸ்தானத்துல செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கார்.
இந்த காலகட்டத்துல உச்ச செவ்வாய் உங்களுக்கு வெற்றிகளை அள்ளி கொடுப்பார். இருந்தாலுமே வெற்றிகள் அடைவதில் சில தடங்கல்கள் இருக்கும். தடங்கல்களை தாண்டி தான் நீங்க வெற்றி அடையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். சுறுசுறுப்பான தன்மையை கொடுக்கும். காரிய சித்தி அடைவதில் சில தடங்கல்கள் இருக்கும். சில நேரங்கள்ல சுயநலமான எண்ணம் அதிகரிக்கும். சில தேவையில்லாத வார்த்தைகளால உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும்
யார்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகாம உங்க வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்குள்ள அதிக நிதானம் தேவைப்படும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிர பகவானும் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயும் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, அனுசரித்து செல்வது, குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத செலவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்துல சிக்கனமா இருக்க பாருங்க. ஒரு சிலர் நண்பர்கள் சொல்றாங்க இல்ல தெரிஞ்சவங்க சொல்றாங்கிறதுக்காக எங்கேயாவது ஒரு ரூபாய் கொடுத்தா ரெண்டு ரூபாய் ஆகும், பெருசா வட்டி கொடுப்பாங்க அப்படின்னு ஆசைப்பட்டெல்லாம் எங்கேயும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க பணத்தை கையிலேயே வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா பேங்க்ல போட்டுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. சுக்கிரனும் பனிரெண்டுல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால உறவினர்களோட ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால உறவினர்களை அனுசரித்து செல்ல பாருங்க. வசதிகளை தடுக்கும், எல்லாம் இருந்துமே எதையும் அனுபவிக்க முடியாத சூழலை சிலருக்கு கொடுக்கும். அலைச்சலையும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருந்துக்கிறது, உங்க பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்லது. பண செலவு காரணமா சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழலையும் உண்டாக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்துல போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கண் பார்வை சம்பந்தமான உபாதைகள் இந்த காலகட்டத்துல சிலருக்கு கொடுக்கும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தாயின் உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. தாயோட அனுசரணையான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தாய் வழி வர்க்கம் சார்ந்தவங்களோடையும் சில மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். பொருளாதாரத்திலையும் பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லாத நிலையை கொடுக்கிறது. தேவையில்லாத செலவுகள் உண்டாகிறது. இது மாதிரியான தொந்தரவுகளையும் சில நேரத்துல கொடுக்கும். பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் விரயமோட்ச ஸ்தானத்துல பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறது. தந்தைக்கும் உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கிறது. தந்தையுடைய சொத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் உண்டாகிறது. இது மாதிரியான பிரச்சனைகளும் சிலருக்கு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் தந்தையோட இணக்கமா நடந்துக்க பாருங்க. தந்தை வழி தந்தை வர்க்கம் சார்ந்தவங்களோடையும் அனுசரணையான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனா வெளிநாட்டு பயணம் சார்ந்த விஷயங்களுக்கு இது ஒரு பொற்காலம், சாதகமான காலகட்டம். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தா நிச்சயம் உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கிறது, அது மூலமா வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சாதகமான அமைப்புகள் உண்டாகும்.
மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துக்கு செவ்வாயுடைய பார்வை கிடைக்குது. அதாவது தன்னுடைய சொந்த வீட்டையே செவ்வாய் பார்க்கிறார். அப்போ தொழில் வகையில
சில உதவிகள் கிடைத்து அது மூலமா நல்ல அனுகூலங்கள், லாபங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பா இருக்கு இந்த காலகட்டத்துல. அந்த தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்யறதுக்கான உதவிகள் கிடைத்து அதனால உங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்துற மாதிரி விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து
செவ்வாயுடைய அமைப்புனால இரவு நேர வேலை செய்கிறவங்களுக்கு, நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும், நிறுவனம் சார்ந்த வேலை செய்கிறவங்களுக்கும், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான காலகட்டம்.
தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல இருந்து அந்த தனஸ்தானாதிபதிக்கு செவ்வாயுடைய பார்வை கிடைக்குது. அரசு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல செலவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதனால செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில சமயங்கள்ல செலவுகள் ரகசியமா யாருக்கும் தெரியாம பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பணியாளர்களை அனுசரித்து செல்ல பாருங்க. அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் பணியாளர்கள் கிட்ட அதிகம் கோபப்படாதீங்க, உணர்ச்சி வசப்பட்டு நடந்துக்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் அலைச்சல்கள் இருக்கும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பயணங்கள் இருந்தாலுமே அலைச்சல்கள் இருந்தாலுமே உங்க உழைப்புக்கான வருமானமும் கிடைக்கும், ஊதியமும் கிடைக்கும். பயணம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சர்வே, ஸ்கிராப்ட் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். அதே மாதிரி கட்டிடம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நெருப்பு, ஆயுதம், இரும்பு, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். போக்குவரத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாய கருவிகள் விற்பனை செய்கிறவங்க, மருந்து, உரம், விதைக்கடை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தீயணைப்புத்துறை, போலீஸ், இராணுவம் இது மாதிரியான துறையில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
இந்த மாதத்துல சுக்கிரன் விரயமோட்ச ஸ்தானத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மறைவிடங்கள்ல ஏதாவது உபாதைகள், உடல்நல தொந்தரவுகள், வியாதிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா மறைவிடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உதாரணத்துக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான உபாதைகள் மறைவிடங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்க ராசியிலேயே சனி அமர்ந்திருக்கும் காரணத்தினால கொஞ்சம் டல்னஸ், மந்தத்தன்மையை கொடுக்கிறது. அதனால உடல் சோர்வு காரணமா அடிக்கடி தூக்கம் உண்டாகக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். உங்க செயல்பாடுகளில் சற்று மந்தத்தன்மை இருக்கும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சமடைஞ்ச காரணத்தினால சில நேரங்கள்ல தேவையில்லாத விஷயங்களுக்காக கூட நீங்க அடம் பிடிச்சு உங்க பிடிவாத குணத்தினால சில தவறான விஷயங்களுக்காகவும் நீங்க பிடிவாதம் பிடிச்சு அதை சாதிக்கணும், நீங்க நினைச்சதை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அதனால சில இழப்புகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பிடிவாத போக்க குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு சில ரகசிய உறவுகளையும் ஊக்குவிக்கும். அதனால கும்பராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட சற்று கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஏன்னா திருமணத்தை கடந்து மீறிய ஒரு உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய
நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க மேல இருந்த மரியாதை, நம்பிக்கை மத்தவங்களுக்கு குறையும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல சில அனுகூலங்களையும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா பொதுவா மறைஞ்ச சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார். அதனால செல்வ வளம்ங்கிறதும் பணவரவுங்கிறதும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
ஆக மொத்தம் பார்க்கும்போது பணவரவு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு இருந்தாலுமே வரவுக்கு மீறிய செலவுகளும் அதே மாதிரி உங்க கையிருப்பு கரையக்கூடிய அமைப்பையும் உண்டாக்குங்கிறதுனால நிதி சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனமும் நிதானமும் தேவைப்படும். நிதியை கையாளும் விஷயத்துல, பணத்தை தனத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. புத்திசாலித்தனமா செயல்பட பாருங்க. எந்த இடத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்துல ஈடுபடாம இருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல போகாம இருக்கிறது, கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.